அனைவருக்கும் வணக்கம். எப்படி பெரிய ஒரு கனமான விமானத்தால காற்றில் ஆகாயத்துல பறக்கக்கூடியதாக இருக்கு. இத பாக்கைக்குள்ள முதன்முறை பாக்கைக்குள்ள எங்கள் எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியமான விஷயமாகவும் விந்தையான விஷயமாகவும் இருக்கு. ஆனால் இதுக்கு பின்னால விஞ்ஞானம் தான் இருக்குது. அனைத்து மாணவர்களையும் Science Atom YouTube சேனலுக்கு வரவேற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போற விஷயம் வந்து பெரிய விமானங்கள் எப்படி காற்றில பறக்குது என்று பார்க்க போறோம். இதுல ஒரு விமானம் ஒன்று பறக்க வேணும்னு சொன்னா அதுல அடிப்படையா நாலு விசைகள் வந்து நாலு முக்கியமான விசைகள் வந்து தொழிற்படுது. ஒன்று வந்து உங்களை எல்லாருக்கும் நார்மலா தெரிஞ்சிருக்கக்கூடிய விஷயம் வந்து நிறை என்று சொல்லுவோம். எந்த ஒரு பொருளையும் புவியின் ஈர்ப்பார் முதல் காரணமா ஒரு விஷயம் ஒன்று புவியை நோக்கி தொழிற்பட்டு கொண்டிருக்கும். அதுதான் நாங்க நிறை என்று சொல்ல போறோம். அப்ப விமானத்திலையும் நிறை வந்து தொழிற்படும். எங்க நோக்கி தொழிற்படும்? புவியை நோக்கி தொழிற்படும். அது மாதிரி உதைப்பு விசை ஒன்று தொழிற்பட வேண்டும். இந்த உதைப்பு விசை தான் விமானத்தை மேல் நோக்கி பறக்க வைக்க முடியும். அடுத்த வந்து வளியால் ஏற்படுத்தப்படுற தடை விசை ஒன்று தொழிற்பட்டு கொண்டிருக்கும். இது விமானத்தை வந்து தடுக்கிற வேலையை செய்யும், விமானத்தின் வேகத்தை மெதுவாக்குற வேலையை செய்யும். இதை மீறி பயணிக்கணும் என்று சொன்னா இயந்திரத்தால ஒரு உந்து விசை வழங்கப்பட வேண்டும். அப்ப இந்த நாலு விசைகள், உதைப்பு விசை, நிறை, வழி இந்த தடை விசை, உந்து விசை, இந்த நாலு விசைகளோட தொழிற்பாட்டால தான் விமானம் வந்து பறக்கக்கூடியதாக இருக்கு. அது எப்படி என்றதை இந்த பகுதியில நாங்கள் பார்ப்போம். முதலாவது உங்களுக்கு எல்லாம் தெரிய வேண்டியது உதைப்பு விசை பற்றி தெரியும். இதை பற்றி ஒரு பார்ப்போம், ஒரு சின்ன பரிசோதனை மூலமா பார்ப்போம். இப்ப என்னுடைய கைகள்ல பிள்ளைகள் ரெண்டு தாள்கள் இருக்குது. இப்ப இந்த தாள் தாள்கள் ரெண்டையும் அருகருகா பிடிச்சு கொண்டு நான் வந்து நடுவுக்குள்ள இருக்கக்கூடிய வழியை வந்து ஊத போறேன். பலமா ஊதைகளை பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க அவதானிச்சிருப்பீங்க, ரெண்டு தாள்களும் ஒன்றே ஒன்று நெருங்கி வாரதை பார்த்திருப்பீங்க. இதான் உதைப்பு விஷயம்னு சொல்ல போறோம். எப்படி இங்க பாத்தீங்கன்னு சொன்னா நான் நடுவுக்குள்ள ஊதைக்குள்ள அஹ் எங்களை சுற்றி வர வளிமூலக்கூறல் இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். அப்ப நான் நடுவுக்குள்ள ஊதைக்குள்ள அங்க வளிமூலக்கூறல் விரைவாக அசையும். அப்ப வளிமூலக்கூறல் நடுவுக்குள்ள விரைவாக அசைஞ்சது என்று சொன்னா இங்க இருக்கக்கூடிய வளிமூலக்கூறல் அளவு குறைவா இருக்க போது அப்ப அந்த மூலக்கூறலால ஏற்படுத்தப்படுற அமுக்கமும் நடுவுக்குள்ள குறைவா தான் இருக்கு. ஆனா வெளியில வளிமூலக்கூறல் இருக்குன்னு தானே, அது வந்து இப்ப மெதுவா தான் நடந்து ஒன்று. இங்க நான் நடுவுக்குள்ள ஒரு காற்றை பிரயோகிக்கிறபடியா அது வந்து வேகமா ஒரு ஊதி ஊதுறபடியா வேகமா நடந்தது. வெளியில பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப ஆஹ் வளிமூலக்கூறுகள் அதிகமாக காணப்பட போகுது. அப்ப இந்த வளிமூலக்கூறுகளால ஏற்படுத்தப்படுற அமுக்கம் கூடவாக இருக்கு. இந்த அமுக்கத்தின் விளைவா வெளியில அமுக்கம் கூட உள்ளுக்குள்ள அமுக்கம் குறைவண்டபடியால தாள்கள் வந்து ஒன்றே ஒண்ணு நெருங்கி வாரதை பாத்துக்கீங்க. இதே விஷயம்தான் உதைப்பு விசை என்று சொல்ல போறோம். அஹ் விமானத்துல வந்து அந்த உதைப்பு விசைக்கு ஏற்ற மாதிரி அதனுடைய அந்த இறக்கைகள் இருக்குத்தானே, அதுகள் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. எப்படி என்றதை பார்ப்போம்.
இந்த விமானத்தின் இறக்கைகள் பற்றி பாத்தீங்கன்னு சொன்னா, இறக்கைகள் விமானத்தின் இறக்கைகள் வந்து மேற்புறமா வளைஞ்சும் கீழ்ப்புறம் நேராகவும் இருக்கு. இப்ப இதால என்ன நடக்குதுன்னு சொன்னா, விமானத்தின் மேற்புற இறக்கையில பாத்தீங்கன்னா வளிமூலக்கூறுகள் வந்து வேகமாக அசையும். கீழ்ப்புற இறக்கைக்கு கீழே பாத்தீங்கன்னு சொன்னா வளிமூலக்கூறுகள் மெதுவாத்தான் அசையும். அப்ப கீழே வந்து வளியால் ஏற்படுத்தப்படுற அமுக்கம் கூட, மேல குறைவு. அதன் காரணமா ஒரு உதைப்பு விசை வந்து விமானங்களை மேல பறக்க வைக்க உதவுது. இதான் அந்த உதைப்பு விசை. அதே மாதிரி அடுத்தது நாங்கள் பயணிச்சு கொண்டிருக்க வழித்தடை என்றது ஒன்று இருக்கு, வழித்தடை விசை. உதாரணமா நீங்க ஒரு கார்லயோ பஸ்லயோ இல்லாட்டி ஒரு ஆஹ் வாகனம் ஒன்றுக்குள்ள வேகமா பயணிச்சு கொண்டிருக்கிறீங்க. அப்படி பயணிச்சு கொண்டிருக்கக்குள்ள யோசிச்சு பாருங்க, உங்களோட கையை வெளியில நீட்டுறீங்க. அப்படி வெளியில நீட்டேக்குள்ள உங்களோட கை வந்து உங்களை அறியாம பின்னுக்கு போறதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. பின்னுக்கு யாரோ அழுத்துற மாதிரியான ஒரு உணர்வு உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு காரணமான விசை தான் வழித்தடை விசை. அப்ப இப்படி விமானத்திலேயும் ஒரு வழித்தடை விசை வந்து ஆஹ் பிரயோகிக்கப்பட்டு விமானத்தினுடைய வேகத்தை வந்து குறைக்கும், அதனுடைய இயக்கத்தை தடுக்கப்பா. அந்த சந்தர்ப்பத்துல அந்த வழித்தடையை மீறி விமானம் பயணிச்சாதான் விமானத்தால முன்னோக்கி நகர முடியும். அதுக்கு வழங்கப்படுகின்ற விசையை வந்து உந்து விசை என்று சொல்லுவாங்க. அப்ப அந்த வழித்தடையை மீறுறதுக்கு தேவையான விசையை வந்து விமானத்தினுடைய இயந்திரம் வழங்கும். அதுதான் உந்து விசைன்னு சொல்லப்படும். அப்ப எப்படி வழித்தடை விசைய விட உந்து விசை அதிகமாக இருந்தா விமானத்தால முன்னோக்கி நகரக்கூடியதாக இருக்கும். விமானத்தின் நிறைய விட இந்த உதைப்பு விசை அதிகமாக இருந்தா விமானத்தால மேல் நோக்கி பறக்க முடியும். இந்த நுட்பங்களை பயன்படுத்தி தான் விமானம் வந்து ஆகாயத்துல காற்றில இந்த நாலு விசைகள ஒருங்கிணைவோட அதால பறக்கக்கூடியதாக இருக்கு. மேலும் விமானத்தால வழங்கப்படுற அந்த உந்து விசை இருக்கு தானே, விமானத்தின் இயந்திரம் வழங்குற உந்து விசை அதிகரிக்க உதைப்பு விசையும் வந்து அதிகரிக்கும். என்னோட உந்து விசை அதிகரிக்க விமானம் நல்ல வேகமா போகும். அப்படி வேகமா போய்க்குள்ள மேல் பக்கம் இருக்கக்கூடிய காற்றும் வந்து என்ன செய்யும், வேகமா நகரும். இப்ப மேற்பக்கம் குறைந்த அழுத்தமும் கீழ்ப்பக்கம் கூடிய அழுத்தமும் இருக்கு. இதன் காரணமா உதைப்பு விசையம் அதிகரித்து விமானம் வந்து மேல் நோக்கி பறக்கக்கூடியதாக இருக்கு. இதுதான் விமானம் பறக்கிறதுக்குரிய காரணம். இதை விட எக்ஸ்ட்ராவா கொஞ்சம் கூலான விஷயங்களை பார்ப்போம். ஆஹ் விமானத்தினுடைய இறக்கைகளினுடைய அந்த கோணத்தை பைலட் மாத்துறதன் மூலமா தான் விமானத்துக்கு தேவையான உதைப்பு விசையை வந்து உருவாக்கி கொள்ளலாம். மற்றது வந்து மனிதன் விமானத்தை படைச்சது வந்து பறவைகளை பார்த்துதான். பறவைகளினுடைய இயக்கம், அதனுடைய இறக்கை, அதை வச்சு கொண்டுதான் விமானத்தை வந்து மனிதன் கண்டுபிடிக்கிறான். பறவையை கண்டான் விமானம் படைத்தான் என்ற ஒரு பாடல் வரி கூட இருக்குது. அதை வச்சு கொண்டுதான் மனிதனும் விமானங்களை உருவாக்குறான். அடுத்த முறை நீங்கள் விமானத்துல பயணிக்கும் போதோ, நைன்டிஸ் கிட்ஸா இருந்தா விமானத்தை பார்க்கும் போதோ, நீங்க விமானத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய சயின்ஸை பற்றி எல்லாருக்கும் சொல்லி ஆச்சரியப்படுத்தும். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுடன் இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.